இந்த மாதிரி வேஷ்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தஞ்சு ரூபானா ஸ்டார்டிங். ஜருக வச்ச பார்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு இருக்கு. ஒன்பது கஞ்சிங்க சாமி காட்டுறது இதுலயும் நம்ம கிட்ட இருக்குங்க. இது நானூறு ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகும். கட்சி வேஷ்டியுமே இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே வேஷ்டி இருக்குங்க, டிஎம்கே வேஷ்டி இருக்கு, டிவிகே வேஷ்டி இருக்கு, பிஜேபி வேஷ்டி இருக்கு. இந்த மாதிரி நம்ம லுங்கி பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கலர் வேஷ்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி மூணு ரூபாய்க்கு இருக்கு. முருகர் வேஷ்டிங்கன்னா இந்த வேஷ்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி எழுபது ரூபாய்க்கு சுத்த காட்டன்ல இருக்குங்கண்ணா.
ஓகே
இதுல இந்த மாதிரி செட்டு காம்பவுண்ட் நானூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
ஒரு பீஸ்ல இருந்து நூறு பீஸ் வேணும், இரநூறு பீஸ் வேணாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி அவங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
பண்ணிடுவீங்க.
சிங்கிள் பீஸ்னாலும் நம்ம கொரியர் பண்ணிக்கலாம். சட்டை இப்போ என்ன கலர், பார்டர் என்ன கலர், அதுக்கு மேட்சிங் நம்ம கொடுத்துட்றோம். வேட்டி சட்டை சேலை மூணும் சேர்த்து எட்நூறுனா செட்டு சாரினா ஒரே பீஸ்ல இருபது பீஸ் கேட்டா சரி, முப்பது பீஸ் கேட்டா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சாரி பார்த்தீங்கன்னா முந்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
ஃபேன்சி சில்க்னா ஒரே கலர்ல இப்போ ஐம்பது பீஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். நூறு பீஸ் ஆர்டர் பண்ணாலும் நான் பண்ணி கொடுத்து தானே இருக்கும். எல்லாமே வித் பிளவுஸ் தான்.
ஓகே
செக்குடு சட்டைங்கன்னா டூ ஃபிஃப்டி சேர்ந்தது தானே.
ஓகே
பிரிண்டட் எல்லாமே பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி தான் கொடுத்துருக்கோம். சிங்கிள் பீஸ் வேணாலும் நம்ம கொரியர் பண்ணிடுறோம். ஒரு வயசுல இருந்து பதினாலு வயசு வரைக்கும் வேணாலும் நம்ம கிட்ட இருக்குன்னா டிஷ்யூ ஐட்டம்னா காப்பர் ஷர்ட்டும் காப்பர் வேஷ்டி வந்துடும். இது அஞ்சு கலர் பக்கமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். லைன் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது ரூபா வருதுங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்கண்ணா. நம்ம லூனாஸ் டெக்ஸ்டைல் எக்ஸாக்டாக எங்கண்ணா லொக்கேட் ஆயிருக்கு?
நம்ம லூனா சிக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ மெயின் நம்ம ஈஸ்வரன் கோயில் வீதியில பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் கோயில் வாசல்லையே கோயிலுக்கு லெஃப்ட் சைடில் டிஎம்பிஏ டீம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லூனா செக்ஷன் போர்டு இருக்குன்னா அதான் நம்ம கடைங்கண்ணா.
ஓகே, நம்ம என்னென்னலாம் பண்ணுறோங்கண்ணா?
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வேட்டி சட்டை சேலைங்கண்ணா. வேஷ்டி பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா சாரி பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா.
ஓகே
அப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் சட்டை, பிரிண்ட் சட்டை, செக்குடு, அப்புறம் குரூப் சட்டை என்ன வேணும்னா நம்ம அதுக்கு தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்னா.
ஓகே ஓகே ஸ்டார்டிங் என்னென்ன ரேட்லேருந்து பண்ணி தரீங்க?
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம வேஷ்டி பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாயில இருந்து இருக்குங்க. சாரி பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செட்டு சாரி இருக்குது. ஒரே மாதிரி ஒரே கலரில் கேட்டாங்கன்னா அதுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே, நம்ம ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணுறோங்களா?
நம்ம ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பல்கான பார்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா கடை சப்ளையும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கேட்டாலும் நம்ம கொரியரும் போட்டு கொடுத்துருக்கோம். அவங்க ஜிபேல அமௌண்ட் பே பண்ணிட்டாங்கன்னா அவங்க அட்ரஸுக்கு வீட்டுக்கு நம்ம கொரியர் போட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே, இப்போ புதுசாக ஒருத்தங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா மினிமம் அவங்க எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்?
மினிமம் ரேட் கிடையாதுங்க.
ஓகே
அவங்களுக்கு ஒரு பீஸ் வேணா கூட வாங்கிட்டு போய் சாம்பிள் பார்த்துட்டு அவங்க திருப்பி பர்ச்சேஸ் பண்றோம்னா அவங்க பண்ணிக்கலாம். மினிமம் பட்ஜெட்டே நம்மகிட்ட கிடையாதுங்க. அவங்க என்ன கேட்கறாங்களோ நம்ம இதே ரேட்டுக்கு சொல்ற ரேட்டுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே
அவங்க எடுக்கிற குவான்டிட்டியை பொறுத்து அவங்க ரேட் எல்லாமே வேரியண்டா நம்ம அதுல இருந்து டிஸ்கவுண்ட் கூட நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம் கடை சப்ளைக்கு.
ஓகே. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காம்போல வந்து வேஷ்டி சட்டை சாரீலாம் சொல்லியிருந்தீங்க, அதை எல்லாமே வந்து எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாங்கண்ணா. இப்போ வேட்டி சட்டை பார்த்தீங்கன்னா அந்த வேட்டியோட மேட்சிங் பார்டரே உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் சாரி பார்த்தீங்கன்னா அதோட காம்போவும் கேட்டாலும் ரெண்டும் ஒரே பார்டருக்கு மேட்ச் பண்ணி நம்ம அதை கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே
அது போக பிளைன் வேஷ்டி பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாயிலும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். பிளைன் வேஷ்டி இருக்கு, கலர் வேஷ்டி இருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கச்சி வேஷ்டி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபேன்சி பார் அதோட மேட்சிங் பார், ஜருக வேஷ்டி, சில்வர் கலர் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே, உங்ககிட்ட இருக்க வேஷ்டி மாடல் ஒவ்வொன்றா இப்போ பார்த்துடலாமா?
பார்த்துடலாம்.
வேஷ்டிலாம் நம்ம ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து கொடுக்குறோங்கண்ணா?
ஸ்டார்டிங் அறுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கிறோம்னா.
ஓகே
இந்த மாதிரி வேஷ்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தஞ்சு ரூபானா ஸ்டார்டிங். இதுல இருந்து நம்ம பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கு. இந்த மாதிரி பார்டர் போட்டது எழுபத்தி அஞ்சு.
ஓகே
ஜருக வச்ச பார்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு இருக்கு.
ஓகேங்க.
அடுத்தது ஃபேன்சி பார் இந்த மாதிரி பார்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு. இது போக பார்த்தீங்கன்னா எட்டு முளை வேஷ்டி வேணாலும் நம்ம கிட்ட இருக்கு, நாலு முளை வேஷ்டினாலும் இருக்கு. ஒம்பது கொஞ்சம் IS set வேணாலும் நம்ம அதுக்கேற்ற நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒம்பது கஞ்சிங்க.
ஓகே, ஐயர் வேஷ்டி.
ஐயருங்க ஐயர் வேஷ்டிங்க சாமி காட்டுறது. இதுலேயும் நம்ம கிட்ட இருக்குங்க. இதுல ஜருக பார்டர் இருக்குது, பிளைன் பார்டர் இருக்கு, ஃபேன்சி பார்டர் வேணாலும் அதில் இருக்குங்க.
ஓகே, இதெல்லாம் என்ன ரேட்டுங்க?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூறுவாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
நானூறுவால.
ஜருக பார்டர்லேயே பார்த்தீங்கன்னா கோல்டு ஜருகு இருக்கு, நம்மகிட்ட சில்வர் ஜருகு இருக்கு. இந்த மாதிரி ஜருகு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கு, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு, நூற்றி எழுபது ரூபாய்க்கு இருக்குங்க.
இப்போ கட்சிக்கெல்லாம் வந்து வேஷ்டிலாம் கேட்பாங்க இல்லையா?
ஆமாங்கண்ணா, நம்மகிட்ட கட்சி வேஷ்டியுமே இருக்குங்கண்ணா.
இப்போ அதெல்லாம் கூட நம்ம கிட்ட இருக்குங்களா?
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே வேஷ்டி இருக்குங்க, டிஎம்கே வேஷ்டி இருக்கு, டிவிகே வேஷ்டி இருக்கு, பிஜேபி வேஷ்டி இருக்கு.
ஓகே
கட்சி வேஷ்டி நாலு மாதத்துல வேணாலும் வாங்கிக்கலாம், எட்டு மாதத்துல ஆர்டர் கொடுத்தா நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்ண்ணா உங்களுக்கு.
ஓகே, மினிமமாக இதெல்லாம் எவ்வளோ ஆர்டர் பண்ணணும்?
ஆனால் மினிமம் ஆர்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பீஸ் வேணாலும் நம்ம இருக்கிற வேஷ்டியில் வந்து ஸ்டாக் இருக்கிறதுல கீழே தெரிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் ஜிபே பண்ணீங்க அப்படின்னா நம்ம கொரியர் பண்ணிடலாம். ஒரு வேஷ்டி வேணாலும் பல்காக வேணாலும் நம்ம ஆறு வயசு நம்ம பண்ணி கொடுத்து தானே இருக்கும்.
ஓகே, நான் நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்குறோம்?
நான் கலர் வேஷ்டி லுங்கி நம்ம கிட்ட இருக்கிறத நம்ம கிட்ட நம்ம பார்க்கலாம்ண்ணா.
ஓகே
இந்த மாதிரி நம்ம லுங்கி பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து கொடுத்துருக்கணும். அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு இருக்கு.
okay
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி பத்து ரூபாய்க்கு இருக்கு. எல்லா குவாலிட்டியும் நம்ம பண்ணிட்டு இருக்கணும். இந்த மாதிரி கலர் வேஷ்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி மூணு ரூபாய்க்கு இருக்கு, எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு இருக்கு. இதுல எல்லா கலரும் மிக்சிங்ல வந்துருங்கண்ணா. உங்களுக்கு ஒரு பண்டலா எடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பீஸ் வேணும். இப்போ ஒரு பீஸ் வேணாலும் சொன்னா நம்ம கொரியர் பண்ணிக்கலாம் அதுல.
ஓகே
அது போக பார்த்தீங்கன்னா கம்பி கலர் வேஷ்டி, இதுல பார்த்தீங்கன்னா காட்டன் வேஷ்டியில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேன்சி கலர்ல வந்துருக்குண்ணா.
ஓகே
இதுல டையிங் போட்ட வேஷ்டினா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் டைடு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கு, நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்குண்ணா இதுல.
okay
இது போக பார்த்தீங்கன்னா காட்டன் முருகர் வேஷ்டினா இந்த வேஷ்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எழுபது ரூபாய்க்கு சுத்த காட்டன்ல இருக்குங்கண்ணா.
okay
இதுல இது பியூர் காட்டன், ஆமா நூற்றி எழுபது ரூபாய்க்கு இருக்குண்ணா.
okay pure cotton நூற்றி எழுபது.
இதே இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை கலர் துண்டு வேணாலும் இருக்குண்ணா, நூற்றி பத்து ரூபாய்க்கு துண்டு இருக்குண்ணா. பியூர் காட்டன் துண்டு, முடி போட்ட துண்டு இருக்குங்கண்ணா நம்மகிட்ட.
குரூப் ஷர்ட்டை பார்க்கலாம்னு சொல்லியிருந்தீங்க, அதை பற்றி ஒன்றா பார்த்துடலாங்களா?
ஆமாண்ணா. இப்போ நம்ம குரூப் செட்டப் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே கலர்ல அவங்களுக்கு ஒரு நூறுல இருந்து பார்த்தீங்கன்னா இரநூறு பேருக்கு, முந்நூறு பேருக்கு, ஐநூறு பேர் வரைக்கும் அவங்க கேட்டா கூட நம்ம ஒரே மாதிரி இப்போ நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் சிங்கிள் பீஸ் வேணாலும் நம்ம இந்த சட்டையில இருந்து நம்ம உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது போக இந்த கலர் எனக்கு கொடுத்து அதில் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் இந்த கலர் எனக்கு தைச்சு கொடுங்கன்னு சொன்னாலும் குறிப்பிட்ட டைம் இப்போ வந்து three to four days five days நம்ம டைம் கொடுத்தாலும் நம்ம ஓன் கார்மெண்ட் தான் வச்சிருக்கோம். நம்ம அதை ஸ்டிச் பண்ணி நம்ம உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். கஸ்டமைஸ் பண்ணி செக்குடா இருக்கட்டும், பிரிண்டடா இருக்கும், எதுவும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே, என்னென்ன சைஸஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முப்பத்தாறுல இருந்து நாற்பத்தி எட்டு, நாற்பத்தாறு, நாற்பத்தெட்டு வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்போ அங்க இருக்கிறது பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரே கலர் ஒரே இதனுடைய வேஷ்டி தான் நம்ம இங்க வச்சிருக்கோம். இப்போ இந்த ஒரு கலர்ல பார்த்தாலும் இதுல நூறு பீஸ் வேணும்னாலும் இப்போ அந்த நூறு பீஸ்ல வச்சுக்கிறோம்னாலும் நம்ம இதுல வச்சிருக்கோம்.
ஓகேங்க.
இதுல நீங்களே பாத்தீங்கன்னா உள்ள உங்களுக்கே தெரியும்.
Okay
இப்போ ஒரே கலர்ல இப்போ வேணும், இப்போ இந்த ஆரஞ்சு கலர் உங்களுக்கு நூறு பீஸ் வேணாலும் நம்ம அதுக்காக அதுல ஸ்டாக் வச்சிருக்கோம். இது போக அவங்களுக்கு வேற ஏதாவது கலர் அவங்க கேட்டாலும் அதுக்காக நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
okay okay
அது பாத்தீங்கன்னா வேஷ்டி சட்டை வேணாலும் எடுத்துக்கலாம், இல்ல சட்டை மட்டும் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்ல அவங்க தனியா எனக்கு இந்த சட்டை வச்சிருக்கோம் அதுக்கு மேட்சிங் பார் எனக்கு வேஷ்டி கொடுங்க அப்படின்னா நம்ம கொடுத்துட்றோம். அதுல இது செட்டு பாத்தீங்கன்னா வேட்டி செட்டு செட்டே பாத்தீங்கன்னா நம்ம நானூறு ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
ஓகே, ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து கொடுத்துட்ருக்கீங்க? ஏன்னா உங்களுடைய ஓன் பிராண்டில் தான் எல்லாமே பண்ணுறீங்க.
இப்ப நம்மளுது பாத்தீங்கன்னா நம்ம லோனக்ஸ்ங்கிறது நம்ம பிராண்டுங்க. நம்ம கார்மெண்ட் நம்ம ஸ்டிச் பண்ணி இப்ப நம்ம பேர் தான் இதுல வருங்க.
ஓகே
இதுலயே சைஸ் போட்டிருக்குங்க.
ஓகே
அவங்களுக்கு தேர்ட்டி எயிட் இல்ல ஃபார்ட்டி, ஃபார்ட்டி ஃபோர் அவங்களுக்கு என்ன சைஸ் கேட்கணும் அதை நம்ம கொடுத்துக்கலாங்க. இப்ப நம்ம பேர் தான் இதுல போட்டிருக்கோம், வேற யாரோட பேரும் நம்மளுக்கு போட்டிருக்காதுங்க.
ஓகே
நம்ம ஓன் கார்மெண்ட் நாமளா தைக்கிறனால நம்ம பிராண்டை நாமளே ரெடி பண்ணிக்கிறதுங்க.
ஓகே, இதெல்லாம் என்ன ரேட் வருங்கண்ணா ஷர்ட்டு?
இப்ப ஷர்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி எண்பது ரூபாய்க்கு இருக்கு, இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு. செக்குடு சட்டை பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுலயே இருக்கு, பிரிண்டட் இருக்குது அதுல.
ஓகே, இது போக செட்டும் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்களா?
ஓகே, ஆமா, செட்டும் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி செட்டு மேட்சிங் பார், அதனுடைய மேட்சிங் பார் இப்போ செட்டே இது பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் நானூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுல இப்போ ஒரே கலர்ல அவங்களுக்கு வேணும்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஒரே கலர்ல ஸ்டிச் பண்ணி நம்ம அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துறோம்.
ஓகே
இப்போ நூ ஒரு பீஸ்ல இருந்து நூறு பீஸ் வேணும், இரநூறு பீஸ் வேணாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே. இதெல்லாம் என்ன ரேட் வருங்கண்ணா?
இது செட்டே பார்த்தீங்கன்னா நானூறுரூவா தானே வருதா ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
நானூறுரூவா தான். ஓகே
நானூறு ரூபாய்க்கு இருக்கு, நானூற்றம்பது ரூபாய்க்கு இருக்கு, ஐநூறுரூவா வரைக்கும். வே ரேட்டை பொறுத்து வேரியண்ட்டை பொறுத்து குவாலிட்டி அப்படியே மாறிட்டே வருங்கண்ணா உங்களுக்கு.
ஓகே. இந்த ஒரு பீஸ் வேணும்னாலும் அவங்க கொரியர் பண்ணிடுவீங்க.
சிங்கிள் பீஸ்னாலும் நம்ம கொரியர் பண்ணிக்கலாம்னா ஜிபேல அவங்க பில் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுவாங்க. ஜிபேல அமௌண்ட் போட்டாங்கன்னா அவங்க கொரியர் அட்ரஸ் நமக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துறோம். அதில் வேட்டி சட்டை ஒரே மாதிரி எடுத்தீங்கன்னா அதுக்கு சாரி ஒரே மாதிரி மேட்சிங்ல நம்ம அதை கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே
இப்போ இந்த கலர் பார்த்தீங்கன்னா சட்டை இப்போ என்ன கலர், பார்டர் என்ன கலர், அதுக்கு மேட்சிங் நம்ம கொடுத்துட்றோம்.
ஓகே ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பிங்க். இதில் இப்போ இந்த கலர் அவங்க ஒரே மாதிரி கேட்கலாம், இதுக்கேற்ற மாதிரி கொடுத்துறோம். இது செட்டே பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம.
ரெண்டு சேர்த்து எட்நூறுபா.
ஆமாம், வேட்டி சட்டை சேலை மூணும் சேர்த்து எட்நூறுனா.
ஓகே. இது எப்படி நான் இவ்வளோ கம்மியாக நீங்கள் தரீங்க?
நாம ஓனாக பண்ணிட்டு நம்ம சொந்தமாக தறி ஓடிட்டு இருக்குங்கண்ணா. வேஷ்டி நாமளே நெஞ்சுக்கிறோம். கார்மெண்ட் ஸ்டிச்சிங் பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடியே நம்ம கடைக்கு பின்னாடி நம்ம கார்மெண்ட் போட்டிருக்கோம், நாமளே ஸ்டிச் பண்ணி கொடுத்துறோம்.
ஓகே
அதனால ரேட் இவ்வளோ சீப்பாக பண்ணிட்டு இருக்கோம்னா குவாலிட்டி வைஸ் நம்ம எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணுறது இல்லை.
ஓகே
நம்மளுடைய லாபத்தை குறைச்சி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ஒழிஞ்சு நம்ம குவாலிட்டி ரேட்டு கம்மியாக கொடுக்கணும், குவாலிட்டி கம்மியாக கொடுக்கணும், நம்ம அதெல்லாம் நம்ம எதுவுமே பண்ணுறது இல்லைங்கண்ணா.
ஓகே. இதில் எவ்வளோ கலர்ஸ் இருக்குங்க?
நான் கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இருபது முப்பது கலருக்கு மேலே இருக்குங்கண்ணா நம்மகிட்ட.
ஓகே
இங்கே இருக்கிற செட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சாம்பிள் நான் வச்சிருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செட்டு எட்நூறுரூவா ஐட்டத்தோட சேர்ந்ததுன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே.
ஓகே ஓகே.
இது போக பார்த்தீங்கன்னா செட்டு எட்நூறுரூவாயிலிருந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இருக்குது, ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு இருக்குது.
ம்.
கப்புள்ஸ் காம்போவும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது போக குழந்தைங்களுக்கு வேணாலும் குழந்தைங்களுக்கு வேட்டி சட்டை நம்ம இதனுடைய காம்போலையும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay
ஒரே மாதிரி கேட்கறது பார்த்தீங்கன்னா வேஷ்டி சட்டை சாரி ஒரே மாதிரி கேட்டாலும் செட்டு சாரி கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவாங்க. இன்னைக்கு அதில் நம்ம டிஸ்பேச் ஒன்று இருக்குண்ணா, அந்த quality நான் உங்களுக்கு காட்டுறேன் பாரு.
okay ஓகே
இதனுடைய செட்டு பார்த்தீங்கன்னா இந்த கலர் மேட்சிங் இந்த பார்டரோட இது இது செட்டே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது செட் நம்மகிட்ட ஆர்டர் கொடுத்துருந்தாங்க.
okay
அவங்க ஒரு வீக் முன்னாடி சொன்னாங்க.
okay
அவங்களுக்கு தறியிலே நெஞ்சு சேலையை நெஞ்சு வேட்டி சட்டை தைச்சு நம்ம அவங்களுக்கு கொடுத்தாச்சுங்கண்ணா.
ஓகே. இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்தாங்கன்னா எவ்வளோ நாள்ல அவங்க கிடைக்குங்கண்ணா?
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா three to five days delivery minimum குவான்டிட்டியாக கொடுத்தோம். பல்க் குவான்டிட்டியாக இருந்தால் டென் டேஸ் நம்ம டெலிவரி பண்ணிடலாம். நான் உங்களுக்கு பிஃபோரே இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா.
ஓகே. நான் இதெல்லாம் பார்க்குறதுக்கு செட்டு சாரி மாதிரி இருக்குது. இதெல்லாம் என்ன ரேட்டுங்கண்ணா?
செட்டு சேரீயே தானே இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஃபங்க்ஷன் ஒரே மாதிரி ஃபங்க்ஷனுக்கு கேட்கறது, காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு, இப்போ ஏரியாவில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுன்னா அதுக்கு ஒரே மாதிரி கேட்கறதுக்கு, அதுக்காக தான் இந்த செட்னா செட்டு சேரீனா.
ஓகே
இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா முந்நூறுவாயிலிருந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. முந்நூறுபாலேருந்து.
ஆமாண்ணா, இந்த சேரீ பார்த்தீங்கன்னா முந்நூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
Okay okay
இப்போ ஒரே பீஸில் இருபது பீஸ் கேட்டால் சரி, முப்பது பீஸ் கேட்டால் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
okay
இந்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூறுரூவா வரணும். இதில் இருக்கிறது எல்லாமே செட்டு சேரீ ஐட்டம் தானே.
okay
இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த கலரில் எது கேட்டாலும் அவங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம்னா செட் வைஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம், வாங்கிக்கலாம்.
okay okay. எத்தனை பீஸ்னாலும் அவங்க வாங்கிக்கலாம். நான் இது சிங்கிள் பீஸ்னாலும் இது சாரீஸும் வாங்கிக்கலாமா?
ஆமா, இப்போ சிங்கிள் பீஸ் வாட்ஸ்அப்பில் நம்ம கீழே தெரிய நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா கேட்லாக் அனுப்புவாங்க. இப்போ சிங்கிள் பீஸ் செலக்ட் பண்ணி அவங்க சொன்னாங்கன்னா ஒரு பீஸ் நம்ம கொரியர் போட்டு தான் கொடுத்துட்ருக்கோம்னா ரேட் எதுவுமே மாற போகிறது இல்லை உங்களுக்கு.
ஓகே ஓகே
இங்கேருந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா செட்டு சாரி தான் நம்ம எடுத்திருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரியே ஒரே கலர் டிசைன் கேட்குறாங்கன்னா அது வைஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்னா.
ஓகே ஓகே. இந்த சாரியில் என்ன ரேட் வரும்?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா சாரியே பார்த்தீங்கன்னா அறுநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன்.
வெறும் அறுநூத்தம்பது ரூபா.
அறுநூத்தம்பது ரூபா ஃபேன்சி சில்க்னா. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே மாதிரி கேட்குறீங்கன்னா இப்போ கலர் வைஸ் பார்த்தீங்கன்னா டிசைன் வைஸ் நம்ம அடுக்கி வச்சுட்டு தானே இருக்கும்.
ஓகே
இதுலேயே நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இங்கே இருக்கிறதுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே கலரில் இப்போ ஐம்பது பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், நூறு பீஸ் ஆர்டர் பண்ணாலும் நான் பண்ணி கொடுத்து தானே இருக்கும்.
ஓகே. சாரி என்ன மீட்டர் வருங்கண்ணா?
சாரி பார்த்தீங்கன்னா பக்கா ஆறரை மீட்டர் வருங்கண்ணா. வித் பிளவுஸ் தான், எதுவும் வித்தவுட் பிளவுஸ் கிடையாது, எல்லாமே வித் பிளவுஸ் தானே.
ஓகே. இப்போ நெக்ஸ்ட் நாம என்ன பார்க்குறோம்னா, ஓகே,
நான் செக்குடு சட்டைங்கண்ணா. இந்த சட்டை எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தானே வரும் உங்களுக்கு.
இதெல்லாம் டூ ஃபிஃப்டியா?
ஆமாம், டூ ஃபிஃப்டிக்கு சேர்ந்தது தானே.
ஓகே. இதுவும் நம்ம பிராண்ட் போட்டே வந்துருங்களா? ஓன் பிராண்ட்.
ஆ நம்ம எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம லூனக்ஸுங்கிற பேர் போட்டிருக்கணும். நீங்கள் வேணால் காட்டிடுங்க எல்லாத்துக்குமே.
ஓகே.
நம்ம எதுவுமே வெளியிலேருந்து வாங்கி கொடுக்கறது கிடையாது. நம்ம எதுவுமே இது பண்ணுறோம், நம்மளது ஓனாக நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
இது போக வேற என்ன நம்ம பண்றோம்னா
நான் பிரிண்டட் ஷர்ட்டும் இருக்குண்ணா. பிரிண்டட் ஷர்ட்டும் நம்ம டூ ஃபிஃப்டி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஆமாண்ணா, இந்த மாதிரி பிரிண்டட் எல்லாமே பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி தான் கொடுத்துருக்கோம்.
டூ ஃபிஃப்டிக்கு.
சிங்கிள் பீஸ் வேணாலும் நம்ம கொரியர் பண்ணிடுறோம்.
ஓகே. இப்போ குட்டீஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, அதையுமே கொஞ்சம் பார்த்துடலாங்களா?
ஆமாங்கண்ணா. ஆ பார்த்துடலாண்ணா.
ஓகே
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசுக்கு உண்டான செட்டுங்கண்ணா. இப்போ ரெண்டு வயசுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேட்டி சட்டை வந்துடும்ண்ணா.
ஓகே
சட்டையே வந்துடும்.
ஓகே.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒட்டி கட்டிக்க வேஷ்டி வந்துடும்ண்ணா. இதில் ஒட்டி கட்டிக்க வந்துடும்.
ஒட்டிக்க கட்டிக்கோ.
ஒரு வயசுலேருந்து பதினாலு வயசு வரைக்கும் வேணாலும் நம்மகிட்ட இருக்குன்னா செட்டு ஒரே மாதிரி நீங்கள் மேட்சிங் பார்ல வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
Okay okay
இல்லை எனக்கு பட்டு டைப்பில் டிஷ்யூவில் வேணுனாலும் சொல்லி எடுத்துக்கலாம்.
okay okay
டிஷ்யூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு இருக்குது, காப்பர் இருக்குது, சில்வர் இருக்குது. அதில் எது வேணால் நம்ம நீங்கள் சூஸ் பண்ணி சொன்னீங்கன்னா அதை நம்ம பண்ணிக்கலாம்.
okay okay. Next நம்ம என்ன பார்க்குறோம்னா,
டிஷ்யூ ஐட்டம்னா இது இப்போ பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிறதுங்கண்ணா.
ஆமாங்க.
அதாவது காப்பர் செட்டுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஷர்ட்டும் காப்பர் வேஷ்டியும் வந்துடும். இதோட மேட்சிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு அஞ்சு அஞ்சு கலர் பக்கமாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது set எல்லாமே பார்த்தீங்கன்னா அதனுடைய செட்டு தானே.
Okay
இதில் single piece நீங்கள் வாங்கிக்கலாம்.
okay
ஆறு வயசு இது கொடுத்து நீங்கள் பண்ணுறதுனால அதை நம்ம பண்ணிக்கலாம், அதில் பண்ணிக்கலாம்.
okay.
இது பார்த்தீங்கன்னா பிளைன் செட்டுண்ணா. அதுலேயே டிசைன் இருக்கு இப்போ. அது ஆமாம், இதில் வந்து டிசைன் வந்துருச்சு இப்போ.
Oh design. Okay
இது வந்து ரோஸ் கலருங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் கலரு.
okay
அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரு. இதில் வந்து சட்டையிலையும் டிசைன் எம்போஸ் டிசைன் வந்துடும், வேஷ்டிலையும் எம்போஸ் டிசைன் வந்துடும்ண்ணா இதில்.
okay. இதெல்லாம் என்ன ரேட் வரும்னா?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவா வருதுன்னா.
ஓகே.
பிளைன் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது ரூபா வருதுண்ணா.
ஓகே.
இதில் பிளைன் டிஷ்யூவில்
இது போக துண்டு ஐட்டம்லாம் பண்ணிட்டு இருக்கோங்களா?
துண்டு ஐட்டம் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். வெள்ளை துண்டு, கலர் துண்டு, செக்கர் துண்டு, எல்லா துண்டும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓகே ஓகே.
இந்த சைஸ் துண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு ரூபா தாங்கண்ணா வரும்.
இருபத்தாறு ரூபா.
இருபத்தி ஆறு ரூபா தான் வரும்ண்ணா.
Okay
இதுலேயே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழுக்கு ஐம்பத்தி நாலுண்ணா. அது பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரூபா வருங்கண்ணா. அடுத்து அதுலேயே செக்கர் துண்டு இருக்குங்கண்ணா.
okay okay
இந்த துண்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழுக்கு ஐம்பத்தி நாலு. இந்த துண்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு ரூபாய்க்கு இருக்கு, நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு இருக்கு.
okay
அந்த மாதிரி இருக்குண்ணா. இது போக அதை விட பெரிய சைஸ் துண்டு இருக்குண்ணா, முப்பதுக்கு அறுபது செக்கடுலேயே முடி முடி போட்ட துண்டு.
okay okay.
இந்த துண்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா தானே வரும்.
அறுபத்தஞ்சு ரூபா.
அறுபத்தஞ்சு ரூபா தான் துண்டு. இதுலேயே பெரிய சைஸ் துண்டு இருக்குண்ணா, எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கு.
ஓகே.
லாங் சைஸ்
இது எண்பத்தஞ்சு ரூபா.
இது எண்பத்தஞ்சு ரூபா தான்.
அண்ணா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருப்பாங்க, அவங்களுக்குலாம் நீங்கள் எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறீங்க?
ஆமாம், அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு பீஸ் வேணும்னாலும் நம்மகிட்ட வாங்கிட்டு போயிடலாம். நம்மகிட்ட மினிமம் பட்ஜெட்டே கிடையாதுண்ணா உங்களுக்கு.
Okay
இப்போ வந்து ஒரு பண்டல் இருக்குன்னா அந்த பண்டல் அப்படியே எடுத்துக்கணும் நம்ம சொல்ல போகிறது இல்லைங்க.
okay
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க எவ்வளோ கேட்குறாங்களோ அதுக்கேற்ற நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். இது போக பார்த்தீங்கன்னா பல்க் குவான்டிட்டி ஆறு வயசு கொடுக்குறவங்களுக்கு ஆறு பேஸ்ல நம்ம பண்ணி கொடுத்துட்டு தானே இருக்கும்.
ஓகே
அது போக உங்களுக்கு வந்துட்டு ஆன்லைனில் எனக்கு ஆர்டர் பண்ணுறேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி எனக்கு கொரியர் பண்ணிலாம் கேட்டால் நம்ம கொரியர் போட்டுட்டு தான் இருக்கோம். ஒரு பீஸ் சிங்கிள் பீஸ் வேணாலும் நம்ம கொரியர் போட்டுட்டு தான் இருக்கோம் நம்ம அவங்களுக்கு.
okay ஓகேண்ணா. இவ்வளோ நேரம் எங்கள் சப்ஸ்கிரைபருக்கு இவ்வளோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, தேங்க்யூண்ணா.
Thank you.
Okay, video ஃபுல்லும் பார்த்துருப்பீங்க. வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் உங்கள் காண்டாக்ட் நம்பருக்கும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.